தலைப்பு: அர்த்தநாரீஸ்வரர், சிவன் மற்றும் சக்தியின் ஐக்கியம். ஒரு முறை பிருங்கி முனிவர் எனும் சிவபக்தர் கடவுள் சிவனை மட்டும் வணங்கி பார்வதியை புறக்கணித்தார். இதனால் மனமுடைந்த பார்வதி சிவனுடன் தனக்கு பிரிக்க முடியாத உறவுண்டு என்பதை அவருக்கு உணர்த்தத் தீர்மானித்தார். இதனால் பார்வதி சிவனுடன் இணைந்து அர்த்தநாரீசுவரர் என்ற வடிவத்தை ஏற்றுக்கொண்டார். அர்த்தநாரீசுவரர் வடிவத்தில் ஒரு பக்கம் சிவனும் மற்றொரு பக்கம் பார்வதியும் இருந்தனர். இருந்தாலும் பிருங்கி அர்த்தநாரீசுவரரை வணங்கி சிவனின் பகுதியை மட்டும் சுற்றி வந்தார். இதனால் சிவன் மற்றும் பார்வதி அவரது உடலை மிகவும் பலவீனமாக்கி சிவன் மற்றும் சக்தி தனித்தனியாக இல்லை என்பதை கற்றுக் கொடுத்தனர். இந்த உண்மையை புரிந்த பிருங்கி தனது தவறை உணர்ந்து சிவன் மற்றும் சக்தி இருவரையும் இணைந்த வடிவில் வணங்கினார். அர்த்தநாரீசுவரர் வடிவம் பிரபஞ்சத்தில் ஆண் சக்தி மற்றும் பெண் சக்தியின் சமநிலையை பிரதிபலிக்கிறது.